ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த முருகர் சிலையை வீட்டில் வாங்கி வச்சு சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். தைப்பூசம் வேற வருது, அன்னைக்குன்னு நம்ம வீட்டில் முருகர் சிலையை வச்சு சாமி கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முருகரை வச்சு சாமி கும்பிட போகிறோம், அதுவுமே அவருக்கு உகந்த நாளாகவே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் சரவணா ஸ்டோரில் முருகர் சிலை வாங்க வந்தேன். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே 29 ருபீஸ் தான் இருந்தது. பின்னாடி மேக்னெட் இருக்கும், நம்ம அந்த பீரோலெல்லாம் ஒட்டி வைப்போம்ல, அது மாதிரி இருக்கிறதுல நிறைய சாமி படங்கள்லாம் இருந்தது அது. அப்புறம் இந்த குபேரர் சிலை, விநாயகர், சாய்பாபான்னு சொல்லிட்டு எல்லாமே குட்டியாக இருக்கிறதுலேருந்து பெருசாக இருக்கிற வரையும் எல்லாமே அழகழகாக இருந்துச்சு. பெருசாக வாங்கினாதான் ரேட்டு கூட வரும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னாலுமே குட்டியாக இருக்கிறதுமே ரேட்டு கம்மியாகவும் இருந்தது. இந்த ஆயில் பெயிண்ட் பண்ண அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாமே சாமி படம் போட்டிருக்கிறதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பர்சனலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சாமி படமெல்லாம் ஒவ்வொன்றா பார்க்குறப்ப எனக்குமே இந்த ஃப்ரேமெல்லாம் வாங்கணும்னு ஆசையாக தான் இருந்தது. நான் எடுத்து பார்த்த ஒரு சில ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. 300க்குள்ளே தான் இருந்தது. நான் இன்னைக்கு முருகருடைய சிலை மட்டும்தான் வாங்குற பிளானில் வந்தேன் அப்படிங்கிறதுனால இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாத்தையுமே இப்போதைக்கு சும்மா பார்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். அப்புறம் சாமியோட சிலையை வச்சு சாமி கும்பிட்ற மாதிரி இந்த மாதிரி பலகை எல்லாமே பார்த்தேன். பெருசுலேருந்து சின்னது வரையும் எல்லாமே இருந்துச்சு. நான் ஒரு குட்டியாக ஒரு சின்ன பலகா மட்டும் வாங்கிட்டு அப்புறம் அப்புறம் வாங்குறப்ப கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கலாம், இப்போதைக்கு சின்னதாக மட்டும் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நார்மல் சைஸில் இருந்த பலகா மட்டும்தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த வேல் என்கிட்ட 2 வேல் இருக்குது. என் பசங்க என்னோட பர்த்டேக்கும் என்னோட கல்யாண நாளுக்குன்னு சொல்லிட்டு 2 வேல் வாங்கி கொடுத்துருந்தாங்க. வேல் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வேல் வாங்கலை. நிறைய வேல் இருந்தது. நான் ஒவ்வொரு தடவை போகும்போது இந்த வேல் எல்லாத்தையுமே பார்ப்பேன். ஆனால் இந்த ஓம் முருகான்னு போட்டிருந்த அந்த வேல் இப்போ தான் புதுசாக வந்திருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நமக்கு ஒரு விஷயம் தேவைப்பட்டாதான் நம்ம ஒரு இடத்துக்கே போவோம் அப்படிங்கிற மாதிரி நான் இந்த சரவணா ஸ்டோருக்கு அடிக்கடி வந்திருக்கேன். ஆனால் இந்த சாமி சிலையெல்லாம் இருக்கக்கூடிய இந்த பக்கமே நான் இதுவரை வந்ததே கிடையாது. உள்ளே போய் பார்த்தா எல்லா சாமியோட சிலையுமே இருந்துச்சு. சரவணா ஸ்டோரில் இவ்வளோ சாமியோட சிலைகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குதாங்கிறதையே இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சுச்சு. இந்த சாமி சிலையுமே சின்ன சிலையில இருந்து பெரிய சிலை வரையும் எல்லாமே இருக்குது. நம்ம மதுரையில இருக்கிற சரவணா ஸ்டோர் அப்படிங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, திரும்புற பக்கமெல்லாம் நிறைய மீனாட்சி அம்மன் சிலை இருந்தது. நானும் ஃபைனலா மீடியம் சைஸ்ல இருந்த ஒரு முருகர் சிலையை வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே போய் பார்த்தோம், நிறைய இந்த உருளி எல்லாமே இருந்துச்சு. இந்த பித்தளையிலேயே சாமிக்கு அபிஷேகம் பண்றது கரண்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்தது. இந்த குட்டியா இருக்கிற இந்த கிண்ணம் எல்லாமே 15 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு. அதுல ஒரு 2 கிண்ணம் வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி. வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சு நான் லைக் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.